இந்த புதிய நிர்வாகிகளுடைய பதவியேற்பு அல்லது பொன் விழா இந்த நிகழ்ச்சியில் கலகலப்பாக இருந்தது ஒரு இசை வெளியீட்டு விழா கூட இந்த அளவுக்கு என்டர்டெயினிங்காக இருந்திருக்காது அந்த அளவுக்கு மேலே பேசி அத்தனை பேரும் சுவாரஸ்யமாக பேசிட்டு உட்கார்ந்துருக்காங்க இது ஒரு சங்க விழாவாக இருந்தாலும் எதற்காக எடிட்டரை பற்றி எடிட்டிங் பற்றி பேசிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு இதற்கு முன்னால் அப்படி ஒரு வாய்ப்பு ஒரு மேடையில் அமையும் இல்லை இனிமேலும் அமையுமான்னு தெரியலை அதனால் ஒவ்வொரு இயக்குனர்களும் தங்களோட எடிட்டிங்கோட எடிட்டரோட தனக்கு நடந்த நிகழ்வுகளை சொல்லிக்கிட்டே இருக்காங்க ஒரு இயக்குநருக்கு நிறைய எல்லா எல்லாரும் சொன்னது தான் அது என்ன சொல்கிறாங்க எல்லாருமே வந்து ஒரு இயக்குனருக்கு எடிட்டிங் சென்ஸ் வேணும் அப்படின்றது அது மறுக்க முடியாத உண்மை தான் எடிட்டிங் சென்ஸ் மட்டும் இல்லை எல்லா சென்ஸும் வேணும் மியூசிக் சென்ஸ் வேணும் ஃபோட்டோகிராஃபி சென்ஸ் வேணும் எல்லாமே வேணும் ஒரு லொகேஷனை செலக்ட் வேணும் ஆக்சன் சீக்வன்ஸ் எப்படி எடுக்கணுன்றது எல்லா சென்ஸ் வேணும் ஆனால் ஒரு எடிட்டருக்கு ஒரு டைரக்டருக்கான சென்ஸ் ரொம்ப முக்கியம் அதுதான் ரொம்ப முக்கியமாக இவங்களுக்கு எல்லா சென்ஸ் வேணும் ஆனா ஒரு டைரக்டரோட பார்வையில் ஒரு எடிட்டர் இருந்தாதான் ஒரு சிறந்த படம் உருவாக்க முடியும் ஒரு திரைப்படத்தை ஒரு இயக்குனர் என்ன கற்பனையில எவ்வளவு செலவு பண்ணி ஆக சிறந்த படத்தை எடுக்கணும் காலத்தை தூக்கி விட்டுக்கிட்டு ஷூட்டிங் பாட்டில் இருந்துட்டு ஒரு படத்தை எடுத்துட்டு வந்தாலும் அந்த படம் தேருமா தேராதன்னு முதல்ல கண்டுபிடிக்கிறது எடிட்டர் தான் எடிட்டிங் ரூம் போனோடனே அவர் தெரிஞ்சிடும் ஆனால் பல எடிட்டர்கள் அதை சொல்கிறது இல்லை அதுதான் பிரச்சனை அதை டைரக்டருக்கு சொல்லிட்டாங்கன்னா அங்கேயே அதை சரி செஞ்சிட முடியும் இப்போது எழுதி சொன்னது போல் பல எடிட்டர்கள் நமக்கு எதுக்கு இங்கே முடிச்சு அடுத்த மீட்ரு இன்னொரு இடத்துல இருக்க அங்கே போகலாம் அதை பார்க்கலாம் இதை சொன்னால் வேற இவன் நம்ம அடுத்த எடிட்டரோட மாற்றிடுவான் இது எதுக்கு சொல்லணும் ஏன்னா என்னோடய இலத்தோடலாம் நான் போராடுவேன் முன்னாடி உட்காந்துருப்பேன் அகமது தான் இப்போ எனக்கு கடைசியாக நாலு படம் பண்ணிக்கிடுங்க இவங்க ஏதாவது வாயை தொடர்ந்து பேசியா நல்லா நான் இவ்வளோ தான் உண்மையிலே சொல்கிறேன் மானிட்டர் பக்கத்தில் வேறு உட்காந்துருப்பா அப்படின்னா ஓ உனக்காவது பிடிச்சிருக்கா ஏதாவது சொல்லியா தான் சார் இருக்கு ஓ நல்லா இருக்குன்னு சொல்லியா நல்லா தான் இருக்குன்ற ஒன்று இருக்குது சார் நான் பார்த்துட்டு சொல்கிறேனே இவ்வளோ நேரம் நீ தனியாக பார்த்த இதை முழுசாக பார்த்துட்டு சொல்கிறேன் சார் முழுசாக பார்த்துட்டு ஆடியன்ஸ் தான் யார் சொல்லணும் நீ முதல்லேயே சொல்லணும் அப்படின்னா உண்மையிலே ஒரு ஒரு இயக்குனர் வந்து தன்னுடைய காதலியை பார்ப்பது தனி அறையில் உட்காந்து காதலி கூட எவ்வளோ சந்தோஷமாக இருக்க முடியுமோ அந்த சந்தோஷம் எடிட்டிங் ரூமில் தான் கிடைக்கும் ஒரு டேரக்டர் நான் அதை உணர்ந்து இப்போ எங்கே நான் என்னோடய ஃப்ரெண்டு டேரெக்டர்ஸ்ஸு இன்னும் அசிஸ்டன்ட் டேரக்டர்ஸ் எல்லாருக்குமே ஒரு பெரிய விவாதம் நடக்கும் ஒரு பவுண்டரி ஸ்கிரிப்ட் இருந்தால் நல்ல படத்தை எடுத்துடலாம் ஒரு நல்ல கதை இருந்தால் நல்ல படத்தை எடுத்துடலாம் அப்படின்லாம் சொல்லுவேன் ஆனால் ஒரு படம் உருவாவது எடிட்டிங் ரூமில் தானே நான் நம்புகிறேன் என் படங்கள் அப்படி தான் உருவாக்குறேங்க ஒரு பவுண்டரி ஸ்கிரிப்ட் இருந்தால் மட்டும் நல்ல படம் உருவாகிடாது ஒரு எடிட்டிங் ரூமில் தான் ஒரு நல்ல படம் உருவாகுது பதிமூணு வருஷம் பண்ணேன் நாங்கள் பருத்தி வீரன் பதிமூணு வருஷம் பண்ணி ஒரு வருஷம் ஃபைனல் பண்ணேன் அப்போ ஒரு எடிட்டரோட உழைப்பு கூடவே இருந்து பண்ணுற அந்த உழைப்பு இருக்கு இல்லையா பல நேரங்களில் அதாவது ஷூட்டிங் ஸ்பாட்டில் அசிஸ்டன்ட் டைரக்டர் திட்டு வாங்குவாங்க ஷூட்டிங் முடிஞ்சதுக்கப்புறம் அதிகம் சண்டை வர்றது எடிட்டரோடு தான் அப்படி தான் நடக்கும் ஆனால் அதை தாண்டி படத்துக்கு தான் உண்மையாக இருக்கணும் நீங்கள் டைரக்டருக்கு உண்மையாக இருக்கிறதோ அது தேவையில்லை அந்த படத்துக்கு எடுத்துகிட்டு வந்த படத்துக்கு உண்மையாக இருக்கணுன்றது தான் என்னுடைய கருத்து அதே மாதிரி சில எனக்கு தெரிஞ்சு ஒரு படம் அந்த படம் ஒரு புது புதுமுகத்தை வச்சு எடுத்தாங்க அந்த படத்தை எடுத்துகிட்டு ஒரு ரெண்டு ஷெடியூல் முடிச்சுட்டு வந்த உடனே எடிட்ரு படம் பார்த்துட்டு அந்த எடிட்ரு இங்கே இருக்காரு இந்த அரங்கத்தில் இருக்காரு அவர் பார்த்துட்டு சொல்லிட்டாரு சார் இது தேராது சார் இது அப்படின்னு அப்படின்ட்டு அவர் என்ன பண்ணிட்டாரு ஆனால் அது தேடுற படம்தான் இவர் முடிவு பண்ணிட்டார் இது தேராதுன்னு சொல்லிட்டு அந்த படத்தை பாதியிலருந்து விளையிட்டார் நான் என்ன நினைக்கிறேன்னா அப்படி ஒரு இளையராஜா இந்த படம் தேராதுன்னு நினச்சிருந்தால் ஒரு முதல் மரியாதை வந்திருக்கார் பஞ்சுசார் அப்படி நினச்சிருந்தாருன்னா அபூர்வ அவர்களை திரும்ப ரீசூட் பண்ணி எடுத்திருக்க மாட்டாங்க ஒரு பாஷா பாஷாவாக உருவாகிருக்காது அப்போது படம் தேர் தான் தேர்லையான்றது இல்லை நீங்கள் அதை தேற்ற வேண்டிய பொறுப்பு இருக்குது நல்லா எடுத்துட்டு டைரக்டரே நல்லா எடுத்துட்டு வந்துட்டா அப்புறம் நீங்கள் எதுக்கு அதனால் சுமாரான படத்தையும் சூப்பராக படம் பண்ணி கொடுக்க வேண்டிய பொறுப்பு எடிட்டருக்கு இருக்குதுன்னு நான் நினைக்கிறேன் அப்போ அந்த எடிட்டர் இந்த இந்த அரங்கத்தில் இருக்காரு அவர் தன்னுடைய தவறை திருத்திக்கணும் உங்களுடைய எஃபர்ட் எவ்வளவு இருக்கோ அதை போடுங்க அதை போட்டு அதை சிறப்பாக கொண்டு வந்து கொடுங்க அதுதான் ஒரு எடிட் ஒரு படத்துக்கு செய்ய வேண்டிய பங்களிப்பாக நான் பார்க்குறேன் மற்றபடி சங்க விழா இது இந்த சங்க சங்கத்தை பத்தி நிறைய சொல்லிட்டாங்க நிறைய பிரச்சனைகள் இருக்குன்னு போஸ்வங்கர் சொன்னாரு எல்லாருமே என்ன இந்த சங்கங்களில் இருக்கிற பிரச்சனை என்னன்னா இந்த நிர்வாகம் சரியில்லை அதை அதை முத முல தொடங்கும்போது எப்படி தொடங்குவாங்கன்னா இந்த நிர்வாகி சரியில்லை சார் அப்படி தப்பு பண்ணுறாரு சார் இப்படி தப்பு பண்ணுறாரு சார் சங்கத்தை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு இருக்குது சார் உறுப்பினர்கள்லாம் கஷ்டப்படுறாங்க சார் இதெல்லாம் சொல்லி ஏற்றி விடுவான் பத்து பேர் அவனுக்கு வேற வேலையே இருக்காது அவன் என்ன பண்ணுவான்னா அவன் யார் லைப்ரேட்டில் முன்னாடி இருக்கிறாங்களோ அவங்கள கூப்பிட்டு வந்து சொல்லுவான் அப்படி தான் எங்களை தான் கொண்டு கொண்டது விட்டாங்க அந்த செங்கில் படம் ஒரு படத்தை ஒரு காமெடி ஒரு பிள்ளையை காப்பாற்றுவார் ஒரு ஒரு படம் பழைய படம் அது என்ன படம்னு எனக்கு நினைவில்லை எல்லோரும் என்ன வேடிக்கை பார்த்துக்கிட்டு வாங்க கிணத்துக்குள்ளே பிள்ளை விழுந்துடும் செந்தில் மட்டும் கடைசியில் கூச்சி காப்பாற்று எல்லாரும் கை கொடுப்பாங்க அதெல்லாம் சரி யாரா தள்ளி விட்டதுன்னு கேட்பாங்க அந்த மாதிரி என்னையெல்லாம் சங்கத்துக்குள்ள அப்படி தான் தெரியாங்க செல்வ முடி என்ன பண்ணுறாருன்னு தெரியுமா அவர் என்ன பிடி இருக்காருன்னு தெரியும் அவர் பாவம் நான் உடனே இவரை இருக்கிறக்கு ஏதோ குறிஞ்சரை போற மாதிரி இறங்கி வந்து நின்று அன்னைக்கு பார்த்தீங்கன்னா குமுதம் ஆனந்த எல்லா தலைவி பாரதி ராஜாவை எதிர்த்து நிற்கும் அமீர் அப்படின்னு இவர்கிட்ட போய் அவன் பாரதி ராஜா இடத்த பிடிக்க ஆசைப்படுறாங்க அப்படின்னு பாரதி ராஜா இடத்த பிடிக்கிறதுக்கு ஆசைப்படுனா முடிக்கவே முடியாது அப்படி ஒரு படைப்புகளை பண்ணி வச்சுட்டு போயிருக்கேன் சங்கத்துல புடிச்சு நான் என்ன செய்ய இப்படி எத்தையாவது ஒரு கொம்புசி விட்டு கொண்டு வந்து விட்டுட்டு போயிட்டோம் அப்புறம் பார்த்தா தான் தெரியுது இதனடா தேவையில்லாத வேலையை நம்மளும் தள்ளி விட்டாங்க படம் பண்ணிக்கிட்டு இருந்தோம் இங்க வந்து உட்காந்தா போசுவங்க சொன்னார்ல அவர் வீட்டில் வந்து என்ன பிரச்சனை நடந்திருக்குன்னு கூட தெரியல ஆனா அது குறித்து நாலு மாசமா எங்க போகணுன்னு கேள்வி கேட்டாங்கன்னு எனக்குதான் ஒருத்தன் வந்து என் மேல உள்ள கோபத்தில் சங்கத்தில் இருக்கும் பொழுது இப்ப இப்ப சமீபத்தில் நடந்த பிரச்சனை மாதிரி அப்பவே தாலிபன் தீவிரவாதிகளுக்கு எனக்கும் தொடர்பு இருக்குன்னு ஒரு கோஸ்ட் ஓட்டி இந்த செயற்குழு உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கலன்றதுக்காக என்னையை கொண்டு போய் தாலிபான் தீவிரவாதிகள் சேர்க்கான் ஐயோ ஒவ்வொரு முறை பொதுக்குழு நடக்கும் போதும் அதாவது கௌரவமான நான்லாம் பார்த்த இயக்குநர் உதயகுமார் சார் செல்வமணியே அண்ணன் ரெண்டு பேருமே பெரிய படைப்புகளை கொடைச்சு தொடர் வெற்றி சார் உதயகுமார் சார்னால் தொடர் வெற்றி செல்வமணி என்ன உச்சத்தில் இருக்கார் பிரம்மாண்டமான படைப்புகளை கொடுத்துருக்காரு இங்கே ஒருத்தன் வந்திருப்பான் எழுபத்தி அஞ்சில் வந்து அசிஸ்டன்ட் டேரக்டராக சேர்ந்து அவன் ஊரில் வேற பிரச்சனை என்னன்னா அவன் ஒரு கேபிள் டிவி நடத்தி அதில் காசை சீட்டிங் பண்ணி எங்கே போகிறான்னு தெரியாமல் அசிஸ்டன்ட் டைரக்டர் காரை வாங்கிட்டு இங்கே வந்து ஒளிஞ்சு உட்காந்துருப்பான் அவன் உட்காந்துட்டு இந்த ரெண்டு பேரும் கேள்வி கேட்பான் பாருங்க இந்த எல்லாம் தாங்கணும்னா ஒவ்வொரு முறை பொதுக்குழு நடக்கும் போதும் அது ஒரு கத்தி மேல நிற்கிற மாதிரியே இருக்கும் அதை சமாளிக்கிறதுக்கு ஒரு திறமை இருந்தால் தான் முடியும் இல்லைன்னா எல்லாருனாலேயும் அதை சமாளிச்சிட முடியாது முதல்ல உங்களை அவமானப்படுத்துவாங்க அப்படி தான் நடிகர் தங்கம் சிவாஜி நேசர்கள் கடைசி வரைக்கும் நடிகர் சங்கம் போகாமல் இருந்தது காரணமே இதுதான் யாரோ ஒருத்தன் கேள்வி கேட்பான் என்னென்னமோ கேட்பான் அதனால் இந்த சன் இந்த சண்டை இருக்கு இல்லையா இது இல்லை இப்போ முக்கியம் தமிழ் சினிமாவே இப்போ அனாதையாக கிடக்கு நீங்கள் சங்கங்களுக்கு போயிட்டீங்க நீங்க இந்த சங்கத்தை காப்பாற்றுறது அண்ணன் இருபத்தி மூணு சங்கத்தை காப்பாத்துறது தமிழ் சினிமாவே இப்போ அனாதையாக கிடக்கு அதை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு இருக்குது நான் இன்றைக்கி தலைவர் தயாரிப்பாளர் சங்க தலைவர் வந்திருப்பாருன்னு நான் பார்த்தேன் வந்திருந்தாருன்னா அதை தான் சொல்லணும்னு நினச்சேன் வெப்சி தலைவர் இருக்கார் இயக்குனர் சங்க தலைவர் இருக்கார் தயாரிப்பாளர் சங்க தலைவர் அவர் வரலனாலும் இந்த செய்தியை கொண்டு போய் சினிமாவை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு இருக்குது வருஷத்துக்கு முன்னூற்றி அறுபத்தஞ்சி நாள் ஆனால் தமிழ் படம் ப்ரொடக்ஷனுக்கு இரநூத்தொம்பது படம் ப்ரொடக்ஷன் ஆகுது இந்த லாஜிக் எங்கேயாவது எடுப்படுத்தா பாருங்க ஒன்றரை நாளைக்கு ஒரு படம் ரிலீஸாக கணக்கில் எப்படி சார் படம் பார்ப்பாங்க அவள் வீட்டில் ஏற்கனவே டிவியில் படம் போட்டுக்கிட்டு இருந்தாங்க அதை தாண்டி இப்போ ஆண்ட்ராய்டு ஃபோன் இருக்குது ஆண்ட்ராய்டு ஃபோனுக்குள்ளே ஒரு இருபத்தஞ்சி ஓடிடி பிளாட்ஃபார்ம் இருக்குது உட்கார்ந்த இடத்துல படம் பார்க்குறான் இதை தாண்டி ஒரு தேட்டருக்கு வந்து அவன் படம் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை இருக்குது அதனால தான் வரமாட்டான்னு தான் எல்லாருமே பேன் இண்டியா மூவியாக எடுத்துக்கிட்டே இருக்காங்க இப்போ ரெண்டு நாளைக்கு நல்லூர் படம் கழிக்கி ரிலீஸு நல்லா இருக்குது இங்கேருந்து இருந்து டிசம்பர் வரைக்கும் ஏழு பெரிய படம் இருக்குது எல்லாமே ஐநூறு கோடி அறநூறு கோடி ஆயிரம் கோடின்னு இதுக்கு இடையில் எந்த சின்ன படத்துக்கும் உங்களுக்கு தேட்டர் தரப்போகிறாங்க முதல்ல அதை யோசி படம் எடுக்கணுமா வேணாமான்னு உட்காந்து டிஸ்கஸ் பண்ணணும் இரநூத்தம்பது படம் ஏன் தயாரிக்கணும் அப்போ உண்மையிலேயே தயாரிக்கிறதுக்கான தேவை இங்கே இருக்கா அதை விவாதிக்கணும் அப்புறம் சொன்னது மாதிரி ஒரு இண்டிவிஜுவல் கையில் சினிமா போயிடுச்சு நான்லாம் இன்னும் ரெண்டு வருஷம்தான் பார்த்துட்ருப்பேன் நான் இங்கே ரொம்ப செட் ஆகலன்னு ஏற்கனவே பாரதி ராஜா சார் சொன்னார் அவரால் இப்போ செய்ய முடியலை நான் போய் செஞ்சிருவேன் மதுரையில் உட்காந்து அங்கேயே படம் எடுத்து அங்கேயே ஆட்களை வச்சு எடுத்துக்கிட்டு நான் இதை உங்ககிட்ட பெற்று தலைவர் வச்சுக்கிட்டே தான் சொல்கிறேன் சரி பண்ண முடியலைனா ஒன்றும் பண்ண முடியாது ஏன்னா நான் எவ்வளவு செலவு பண்ணி ஒரு படம் எடுத்துகிட்டு வந்தாலும் தேட்டர் கிடையாது தேட்டரில் ரெகுலர் ஷோ கொடுக்கல ஒரு காலகட்டத்தில் ஏழு எட்டு தேட்டருங்க நம்ம படம் ரிலீஸ் ஆகுதுன்னா மதுரைனா இந்த தேட்டர் இந்த தேட்டர் சினிப்பிரியா சிந்தாமணி இப்படின்னு ரிலீஸ் ஆகும் சனி ஆயிருன்னா மற்ற நாட்களில் மூணு ஷோ சனி ஞாயிறு நாலு ஷோன்றது சின்ன பிள்ளைங்க கூட தெரியும் இப்போ எந்த தேட்டரில் எந்த படம் எப்போ ஓடுதுன்னு தெரில எந்த ஷோ கொடுக்குறாங்கன்னு தெரியல தெரியாமல் எப்படி படம் பார்க்க முடியும் ஒருத்தர் காலையில் படம் பார்க்கணும்னு ஆசைப்பட்டிருப்பான் மதியம் படம் பார்க்கணும்னு ஆசைப்பட்டிருப்பான் ஏழரை மணி ஷோ ஒன்று தாங்க இருக்குன்றாங்க கூட தேட்டரில் ஸோ அப்போ ரெகுலர் சோர்ஸ் படங்களுக்கு கிடைக்கிறதில்ல இங்கே கோடிகளை கொட்டி எடுக்கிற படங்களுக்கு ரெகுலர் சோர்ஸ் கிடைக்காம அந்த படம் எடுத்தாங்கன்னா எடுக்கிறேன்னா அதுக்கு அந்த காசை வச்சுருந்தேன் இப்போ நான் ஒரு எட்டு கோடி ரூபாய்க்கு ஒரு படம் எடுத்திருக்கேன் பேசாமல் அந்த காசை வச்சுக்கிட்டு புதுசாக கார் வாங்கிட்டு சந்தோஷமாக ஊர் பூரா சுற்றிக்கிட்டே தெரியல இது எதுக்கு இப்போ ரிலீஸுக்கு ஒரு கோடி ரூபா வேணும் ஒரு படத்தை நீங்கள் திரும்ப தேட்டருக்கு கொண்டு வந்து ஒரு படத்தை எடுத்து முடிச்சுட்டா ரிலீஸுக்கு கியூபுக்கு பணம் கட்டி கியூபுலாம் அண்ணனுக்கு தெரியும் முத முதல்ல அவங்க தொடங்கும்போது எப்படி நம்ம ஆஃபீஸில் வந்து நின்று அப்படியே ரெண்டே ரெண்டு கொடுங்களேன் மூணு கொடுங்களேன் நாலு பிரிண்ட்டு கொடுங்களேன் நீங்கள் ஐம்பது அப்போலாம் அறுபத்தஞ்சி பிரிண்ட் எழுபது பிரிண்ட் போட்டுக்கிண்ட ஃபிலிமில் இன்னும் ஒரு அஞ்சு கோட்டி கியூப் கொடுங்களேன் கேட்டுக்கி இருந்தவங்க இன்றைக்கி மூணாம் கோடி ஆகி உட்காந்துருக்காங்க அவங்கள போய் கேள்வி கேட்கணுன்னா கேள்வி கேட்க முடியாது ரெண்டு வாரம் மூணு வாரத்துக்கு மொத்தமாகவே நீங்கள் பணம் கட்டிடணும் ப்ரொடியூசர்ஸ் எல்லாமே போய் இப்போ கியூபு முதலாளியாயிட்டேன் நான் கட்சி தலைவராக இருக்கும்போது இதே மாதிரி ஒரு பிரச்சனை நடந்துச்சு இதே எப்படி என்கிட்ட வாய்ப்பு கேட்டு வந்தாங்களோ க்யூபு அதே கிட்ட நான் திரும்ப போகும்போது நான் கட்சி தலைவராக இருக்கும்போது போகும்போது நீங்கள் வெயிட் பண்ணுங்கள் வெளியில் அப்படின்னா ரொம்ப கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்திட்டு தான் சொன்னேன் நான் இந்த மோனோ போலீஸ் சிஸ்டம்லாம் இங்கே வச்சுக்கக்கூடாது நீங்கள் ரொம்ப பிரச்சனை பண்ணீங்க இந்த ஆஃபீஸே இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி அப்படி ஒவ்வொரு தனித்தனி முதலாளிகளாக அவங்கள சினிமா மாட்டியிருக்கு அதுல இருந்து சினிமாவை காப்பாற்றணும் சினிமாவை தான் எடிட்டர் உங்களுக்கு வேலை அதுல தான் நீங்க ரெண்டு பிரிவா இருக்கீங்க தான் ஒவ்வொரு சங்கங்களையும் ரெண்டு ரெண்டு பிரிவா இருக்கீங்க முதல்ல சினிமா இருந்தால் தான் நம்ம இருக்க முடியும் அப்போ சினிமாவை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு இருக்கு சினிமா கொஞ்சம் கொஞ்சமாக மாறி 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 அடுத்த தளத்துக்கு போயிருக்கு அதனால இது ஒரு பெரிய டிஸ்கஷன் தேவைப்படுது அதில் நடப்புல படம் தயாரித்து கொண்டிருக்கக்கூடிய இயக்குனர்கள் ப்ரொடியூசர்ஸ்னு ஒரு காலத்தில் தனியாக இருந்தாங்க இப்போ ப்ரொடியூசர்ஸ்னு எங்கே இருக்காங்க பத்து ஹீரோ இருந்தால் பத்து ஹீரோவும் ப்ரொடியூசர் பத்து டைரக்டர் இருந்தால் பத்து டேரெக்டரும் ப்ரொடியூசர் அப்போ இவங்க தான் இப்போ படத்தை உருவாக்குறாங்க அப்போ இவங்களோட உட்காந்து இந்த சினிமாவை எப்படி எடுக்கிறது இது உண்மையிலேயே மார்க்கெட்டிங் இருக்கா ஓடிடி ஓடிடின்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க இப்போ ஓடிடியில் எந்த படம் வாங்குறதில்ல நீ தேட்டருக்கு போயிட்டு வாங்கிட்டான் அவன் தேட்டருக்கு வந்தால் இங்கே ஸ்க்ரீன் கிடையாது அப்போ இன்னும் ஒரு கோடி ரூபா செலவு பண்ணணும் ஒரு கோடி ரூபா செலவு பண்ணுறதுக்கு பண ரி பண ரிட்டர்ன் வருமானா உறுதியாக தெரியலை சரி தேட்டருக்கு போனால் எல்லா படத்தையும் ஓடிடியில் வாங்குறாங்களான்னா அதுவும் கிடையாது அப்போ இதை உட்கார்ந்து நீங்கள் வரைமுறைப்படுத்த வேண்டிய மிகப்பெரிய பொறுப்பு அத்தனை பேருக்கு இருக்குது அதனால் இதில் புதுசாக தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க பழைய நிர்வாகிகள் அதெல்லாம் தாண்டி ஒட்டுமொத்த சங்கங்களும் சேர்ந்து சினிமாவை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு இருக்குது அந்த பொறுப்பை இந்த நிகழ்ச்சியின் மூலமாக எல்லோருக்கும் அது செய்தியாக போய் சேர்ந்து அடுத்த கட்டத்தை நோக்கி நகரணும் அது இயக்குநர் சங்க தலைவர்கிட்டையும் பெர்ஷி தலைவர்கிட்டையும் இங்கே வராமல் இருக்கக்கூடிய தயாரிப்பாளர் சங்க தலைவர்கிட்டையும் கோரிக்கையாக வச்சு விடைபெறுகிறேன் இந்த விழாவில் கலந்து கொடுக்க எனக்கு வாய்ப்பு நன்றி